வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். ரணில் விடுதலை. புறா வெளியே பறந்திருக்கிறது. புறாவா அல்லது நரியா அல்லது புலியா சிங்கமா என்பது இனிமேல் தான் தெரிய இருக்கிறது. ஆம், ரணில் விடுதலை செய்யப்படுவார் என்று நாங்கள் நேற்றைய தினமே ஒரு அலசல் ஒன்றை செய்திருந்தோம். அந்த அலசலின் ஊடாக இந்த தொடராக இந்த அலசலை முன்வைக்க விரும்புகிறோம். எப்படி விடுதலையானார்? யார் ரணிலை விடுதலை செய்தது? யாருடைய அழுத்தத்தினால் ரணில் விடுதலை செய்யப்பட்டார்? உலகளாவிய ரீதியிலே இலங்கை தலைவராக தற்பொழுது இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல் தலைவர், மதிக்கக்கூடிய, அதாவது அடுத்த நாடுகள் மதிக்கின்ற வல்லரசு நாடுகள் கூட அழைத்து மரியாதை கொடுத்து உதவி செய்யக்கூடிய அளவிற்கு இருக்கின்றவர் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் என்பது நாங்கள் கடந்த காலங்களிலே நாங்கள் புரிந்திருக்கின்றோம். அதைவிட இலங்கையிலே இருக்கின்ற படித்த புத்திஜீவிகள் பாரபட்சம் காட்டாமல் யதார்த்தமாக பார்ப்பதாக இருந்தால் ரணில் இலங்கையிலே ஒரு முற்றிய ஒரு திறமையான இலங்கையை ஆளுகின்ற அளவிற்கு, அதாவது உலக நாட்டு அரசியல் என்று நாங்கள் கூறவில்லை, அதிலே ஊழல் இருக்கலாம், ஊழல் செய்பவனை தட்டி கேட்காமல் இருக்கலாம், சில வேளைகளிலே கண்மூடித்தனமாக சில முடிவுகளை எடுக்கலாம், பகிரங்கமாக செய்யாமல் எதை செய்ய வேண்டுமோ சாணக்கியத்தனமாக ஒரு விடயத்தை கையாளலாம். உதாரணத்துக்கு விடுதலை புலிகளை அழித்து போராட்டத்தை மௌனிக்க செய்து 2009 போராட்டத்தை தங்களுடைய நகர்வுகளை இலங்கை அரசாங்கம் மேற்கொண்டதென்று சொன்னால் அது கோத்தபாய ராஜபக்ச அவர்களால் அல்ல. ரணில் என்பவன் எப்பொழுதோ பேச்சுவார்த்தை என்ற போர்வையில் அழைத்து அவர்களை பலவீனப்படுத்தி விட்டார். அப்பொழுதே விடுதலை புலிகள் தோற்றுவிட்டார்கள். ரணில் விக்ரமசிங்க அல்லது இலங்கை வென்றுவிட்டது, இலங்கை படை வென்றுவிட்டது. அந்த படையிலே போராடியது படைகளாக இருக்கலாம், படை வீரர்களாக இருக்கலாம், ஆனால் அந்த மூளை ரணிலுடைய நகர்வுகளும், அதாவது உண்மையிலே அவர் பேச்சுவார்த்தைக்கு அழைத்தார், அதன் பிற்பாடு இவர்களோடு பேச்சுவார்த்தை செய்ய முடியாது என்று ஒரு செய்ய முடியாது, இலங்கை இருக்கிற சூழலிலே அவர்கள் கேட்கின்ற விடயங்களை கொடுக்க முடியாத அளவு இருக்கின்ற பொழுது ரணில் விக்ரமசிங்க விடுதலை புலிகள் இயக்கத்தை பலவீனப்படுத்த ஆரம்பித்தார். அந்த பலவீனப்படுத்தது எப்படி? காட்டுக்குள்ளே இருந்தவர்களை நாட்டுக்குள்ளும் வெளிநாட்டுக்குள்ளும் கொண்டு வந்து அவர்களுக்கு சொகுசான வாழ்க்கையை காட்டி, வாழ்க்கை என்றால் என்ன, சொந்தம் என்றால் என்ன, பந்தம் என்றால் என்ன என்ற மாயைக்குள் அந்த போராளிகளை திணித்து படிப்படியாக அந்த இயக்கத்தை பலவீனப்படுத்தி பிளவுபடுத்தி அவர் தான் வெற்றி கொண்டார். அந்த வெற்றியைத்தான் அந்த முடிவுரை, ஆரம்ப உரை, நடுவுரை, முடிவுரை எழுதி வைத்த ரணில் கடைசி முடிவுரையை எழுதாமல் விடுகின்ற பொழுது ராஜபக்ச கோத்தபாய அவர்கள் அந்த ஆட்சியை பிடித்து முடிவுரையை எழுதினார்களே தவிர உண்மையிலே அந்த போராட்டத்தை தோற்கடிக்க செய்து கடைசி வரை யுத்தத்தை செய்து முடித்தது ரணில் தான். அப்படியானால் இலங்கையை எப்படி வெற்றி கொள்ள வேண்டுமோ அப்படி வெற்றி கொண்ட ரணிலை உலக நாடுகள் ஆதரித்தன. காரணம் அவருடைய மூளை, அவர்களுடைய சலசலப்பில்லாத அந்த நகர்வுகள். ரணில் செய்தது தமிழ் மக்களுக்கு தீமையாக இருக்கலாம், தமிழ் இயக்கங்களுக்கு தீமையாக இருக்கலாம். ஆனால் இலங்கை மக்களை பொறுத்தவரையிலே, தமிழ் சிங்கள இஸ்லாமியர்களை பொறுத்தவரையிலே அவர் செய்த விடயம் இலங்கையில் பரவலாக ஆதரிக்கப்பட்ட விடயம். ஆனால் யதார்த்தமாக பார்க்கின்ற பொழுது அப்படி இருந்த ரணிலைத்தான் உலக நாடுகள் ஆதரித்தன. உலக நாடுகள் புத்திசாலித்தனமாக இருந்து கொண்டு ஆயுதம் இல்லாமல் சமாதானம் என்று அழைத்து அவர்கள் மூலமாக அவர்களை அழித்ததுதான் ரணிலுடைய கெட்டித்தனம். அது எங்களுடைய தமிழ் மக்கள் அழிக்கப்பட்டிருக்கலாம், துன்பியலான சம்பவம், வருத்தப்படக்கூடிய சம்பவம். கடைசி நேரத்தில் இன அழிப்பு, அதாவது போராட்டத்தின் ஊடாக போரிலே இனங்கள் அழிக்கப்பட்டன, இராணுவ வீரர்கள் அழிக்கப்பட்டார்கள், அதே வேளையிலே போராளிகள் அழிக்கப்பட்டார்கள், அதற்குள் மக்களும் அழிக்கப்பட்டார்கள். அதனை உலக நாடு போர் என்று எடுத்துக்கொள்கிறது. அந்த வகையிலே அவ்வளவு தூரம் கொண்டு வந்து அழித்தவன் ரணில். தமிழ் மக்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம், தமிழ் விடுதலை இயக்கங்களுக்கு துரோகம் செய்திருக்கலாம். அவன் இலங்கை மக்களுக்கு நல்லது செய்ததாக அப்பொழுது கருதவில்லை. காரணம், முடிவுரை எழுதியது கோத்தபாய ராஜபக்சவும் மற்றும் மஹிந்த ராஜபக்ச அவர்களும். சரி, இப்பொழுது ரணிலை விடுவித்தது யார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது, ரணிலை விடுவித்தது நிச்சயமாக நீதியோ நியாயமோ அல்ல, அனுராவோ அல்ல, உலக நாட்டினுடைய அழுத்தம். அதாவது ரணில் என்பவனை பல காலமாக ஒரு ஜனாதிபதி அது ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது அவரை கைது செய்ய முடியாது, என்ன குற்றமாக இருந்தாலும். ஆட்சி இல்லாமல் இருக்கின்ற பொழுது இவரை கைது செய்ய முடியும். அந்த சட்டத்தின் கீழ் கைது செய்து அவர்கள் தண்டனை கொடுக்க போகின்றார்கள் என்று இருக்கின்ற பொழுது, எல்லாம் நிரூபணமாகுகின்ற பொழுது, பிரித்தானிய அவிலே இருந்து இயங்குகின்ற இந்திய இலங்கை தூதுவராலயத்தினுடைய அந்த ஆடிட்டர் ரிப்போர்ட்டின் பிரகாரம் அந்த சாட்சியத்தோடு இவர்கள் அவருக்கு தண்டனை வழங்க வெளிக்கிடுகின்ற பொழுது, புறப்படுகின்ற பொழுது, உலக நாடுகளாக வல்லரசுகளாக இருக்கின்ற அமெரிக்காவோ இந்தியாவோ சீனாவோ இப்படியான நாடுகள், ரணிலுடைய ஆதரவான நாடுகள் அதை விரும்பவில்லை. அவர் சிறையில் இருப்பதை விரும்பவில்லை. அதற்காக அனுரா அரசுக்கு அழுத்தம் கொடுத்து, தூதுவர் ஆலயங்களுக்கு அழுத்தம் கொடுத்து, இலங்கையிலே இருக்கின்ற தூதுவர் ஆலயங்கள் மூலமாக அனுராவுக்கு செய்தி வந்து அனுராவை அழுத்தம் கொடுத்துத்தான் இந்த பிணையில் ரணில் அவர்களை விடுவிக்கப்பட்டிருக்கிறது என்பது நீங்கள் போக போக வருகின்ற செய்திகள், நடக்கப் போகின்ற விடயங்களை வைத்து நீங்கள் பார்த்து கொள்ளலாம். அதே வேளையிலே இனிமேல் இப்படியான ஜனாதிபதியாக இருந்தவர்களோ பிரதமராக இருந்தவர்களோ அவர்களை, நாட்டு தலைவர்களை அனுரா விரைவிலே கை வைக்காது. கை வைக்கின்ற அளவிற்கு அனுரா உடனடியாக இறங்காது. அவர்களை வேறு கோணத்தில் கவனித்துக் கொள்ளும், அல்லது அனுரா அரசு அவர்களை பலவீனப்படுத்தும். காரணம், பக்கவேர்களை அறுத்து வெறும் ஆணிவேராக அவர்களிருந்து அவர்களாக பாறை விழுகின்ற அளவிற்கு ரணிலை கூட இவர்கள் கைது செய்யாமல் விட்டிருந்தால் ஒரு சில ஆண்டுகளில் ரணில் தானாகவே வெளியேறியிருப்பார் நிச்சயமாக. அதாவது JR அவர்கள் சீனாவில் ஜப்பானிலே சென்று பௌத்த மதத்தை கற்றது போல ஒரு கிறிஸ்தவனாக பிறந்து பௌத்தவனாக மாறி பௌத்த மதத்தை கற்ற, பௌத்த சிந்தனைகளையும் பௌத்த துறவியாகின்ற பௌத்தத்தை கற்றது போன்று ரணிலும் எங்கேயோ ஒரு இடத்தில் ஓரமாக உட்கார்ந்து இருந்திருப்பார். ஆனால் அனுரா வைத்த கையினால் நிச்சயமாக இப்பொழுது ரணில் அரசியலை விட்டு விலக மாட்டார். ஒரு கரை பார்த்து விலகுவதற்கு முயற்சிப்பார். ஆனால் அவர் பிரயோகிக்க போகின்ற ஆயுதம் அவருக்கு இலங்கையிலே பெரிய ஆதரவு இப்பொழுது இல்லை. காரணம், பல இடங்களிலே நேர்மைக்காகவும் நட்புக்காகவும் தன்னுடைய ஆட்கள் என்பதற்காகவும் சில ஊழல்களை தட்டி கேட்காமல் விட்டுவிட்டார். சில ஊழல்கள் பழிகள் அவர் மீது சுமத்தப்பட்டு விட்டது. அவர் உண்மையிலேயே ஒரு சொஃப்டாக மெதுவாக பிறந்து வளர்ந்து மென்மையாக பிறந்து வளர்ந்தவர். அதே போக்கைத்தான் அவர் அரசாட்சியிலேயும் கடைபிடித்தார். அதனால் அனுரா வந்ததன் பிற்பாடு அரசு என்றால் என்ன, அரசு எப்படி பயன்படுத்த வேண்டும், அரசினுடைய சொத்துக்களை எப்படி பயன்படுத்த வேண்டும், பாதுகாப்பை எப்படி பயன்படுத்த வேண்டும், சலுகைகளை எவ்வளவு கொடுக்க வேண்டும் என்பதை அனுரா அடிமட்டத்துக்கு கொண்டு வந்து வைத்திருப்பதால் இனிமேல் தொடர்ந்தும் அனுராவினுடைய பாணியிலும் அனுராவுடைய சட்டத்தின் கீழும் இன்னும் ஒரு சொகுசாக இருந்த கோத்தபாய ராஜபக்ச அல்லது சந்திரிகா, மைத்ரி, ரணில் போன்றவர்களால் இனிமேல் அரசு நடத்துவது மிகவும் கடினம். அப்படியானால் இறங்கி நடந்து செல்லக்கூடிய தகமை உள்ள அனுராவின் கீழ் இருக்கின்ற, அதைவிட அனுராவை விட இலங்கையிலே எளிமையாக இருக்கக்கூடிய ஒருவரால் தான் இனிமேலேலும். ஆனால் இருந்தாலும் கூட ரணில் முழுக்க முழுக்க மறைமுகமாக, அதாவது ரணில் என்பது நரி என்று கூடுவதை விட விஷப்பாம்பு. அவர் எப்பொழுது அனுராவை கொத்தி கீழே வீழ்த்தி அழிக்கலாம் என்ற ஒரு திட்டத்தோடு மனதிலே வைத்திருப்பாரே தவிர செயலிலே காட்டிக்கொள்ள மாட்டார். ஆனால் அவருடைய வயதும் காலங்களும் அதற்கு ஒத்து போகுமோ என்பது நாங்கள் முழுமையாக கூற முடியாது. ஆனால் பல விடயங்களிலே ரணில் செய்த பெரிய ஒரு குற்றம், ராஜபக்சவாக இருக்கட்டும், கோத்தபாய ராஜபக்சவாக இருக்கட்டும், சந்திரிகா செம்மணி புதைகுழி சந்திரிகாவாக இருக்கட்டும், அல்லது JVP அழித்ததாக இருக்கட்டும், அல்லது மைத்திரியாக, இவர்கள் செய்த ஊழலையோ இவர்கள் செய்த சட்டவிரோதமான செயல்களையோ காட்டி கொடுக்கவில்லை, காட்டி கொடுக்கவும் மாட்டார். காரணம், அவர்கள் பெரும் தலைவர்கள். அவர்கள் தன்னை தான் வெல்வதற்காக பல விடயங்களில் வெற்றி பெறுவாரே தவிர சஜித்தை கூட காட்டி கொடுக்காமல் தான் நகர்ந்து தன்னுடைய ஆட்சியை கவனித்துக் கொண்டிருப்பவர். காரணம், அவர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக ஒரே தேர்தலிலே கோத்தபாயவுக்கு எதிராக பிரச்சாரம் செய்து தேர்தல் நின்ற ரணில் கோத்தபாய வென்றதன் பிற்பாடு மறைமுகமாக கோத்தபாயவுக்கு ஆலோசகராக இருந்திருக்கிறார் என்பது நாங்கள் மறைமுகமாக அறிந்த செய்திகள். இப்படி இருக்கின்ற பொழுது ராஜபக்ச குடும்பம் சில வேளைகளில் ரணில் தோற்றதன் பிற்பாடு ரணிலை ஒதுக்கி வைத்திருக்கலாம். ஆனால் ரணிலே அந்த குணம் இல்லை. யார் தோற்றாலும் தான் வென்றதன் பிற்பாடு அவர்களை ஒரு எதிரியாக பார்ப்பதில்லை. சக நண்பர்களாகவும் சக அரசியல்வாதிகளாகவும் பார்த்து அவர்களையும் அவர்களுடைய குற்றங்களையும் காப்பாற்றுவதில் உறுதுணையாக இருந்திருக்கிறார். நடந்து வந்த பாதையில நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்திருக்கிறது. அதை விட ரணிலே ஒரு நல்ல ஒரு குணம் இருக்கிறது. தான் நினைத்ததை செய்வார். அதே வேளையிலே மும்மதத்தோடும் இணைந்து மும்மத தலைவர்களோடும் தன்னோடும் தன்னுடைய கொள்கைகளோடும் இணைந்து செல்பவர்களை அவர் அரவணைத்து செல்பவர். அதே வேளையிலே இப்பொழுது ரணில் என்கின்ற வெள்ளைப்புறாவோ நச்சுப்பாம்போ சிங்கமோ புலியோ ஏதோ ஒன்று வெளியே வந்திருக்கிறது. நிச்சயமாக இது பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இந்த ரணிலுடைய கைது அனுராவிற்கு முதலாவது, இரண்டாவது ரணிலுடைய கைதின் பிற்பாடு முற்பாடு என்ற காலத்தை சில வேளைகளில் அனுராவுக்கு கணித்து போகலாம். இதுவும் ஒரு ஊகமாக நாங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டும். இனிமேல் கைதுகள் அவதானமாக கைது செய்யப்படுவார்கள். அவர்கள் கைது செய்யப்படுகின்ற பொழுது நிச்சயமாக உலக நாடுகள் இனிமேல் உள்ள தலைவர்கள் கோத்தபாயவோ அல்லது ராஜபக்சவோ சந்திரிகாவை கைது செய்தால் நிச்சயமாக உலக நாடுகள் பெரிதாக அலட்டிக் கொள்ளாது. காரணம், ரணில் என்கின்ற ஒரு பெரும் யானையை கைது செய்து இப்பொழுது விட்டாச்சு. இனி கைது செய்ய போவது யானையை விட பலம் குறைந்த தலைவர்களை. அதனால் பெரிய அழுத்தங்கள் அனுரா அரசுக்கு வராது. இருந்தாலும் அனுரா அரசு இனிமேல் பார்த்து கைது செய்யும் என்பது திட்டவட்டமான உண்மை. ஆனால் இவர்கள் சட்ட ரீதியாக என்னத்தை செய்ய போகிறார்கள்? தண்டனையை வழங்கப் போகிறார்களா? அந்த நஷ்டஈட்டை கட்டச் சொல்லுவார்களா? அல்லது அவர்களுடைய சிறப்புரிமையை பறிப்பார்களா? ஏதோ ஒன்று நடக்கப் போகின்றது. அது நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இலங்கை என்பது தனிய இலங்கை தலைவர்களால் ஆளப்படுகின்ற நாடு அல்ல. காரணம், பஞ்சத்திலும் பட்டினியிலும் அடுத்த நாட்டு வல்லரசினுடைய உதவியோடு இருக்கின்ற இலங்கை சிறிய நாடு. நிச்சயமாக வல்லரசு நாடுகளுடைய, அதுவும் இந்தியா, சீனா, அமெரிக்கா இந்த நாடுகளுடைய ஒரு சில ஆலோசனைகள் நடத்துதலின் கீழ் நடக்க வேண்டிய கட்டாய சூழ்நிலையில் இலங்கை இருந்து கொண்டிருக்கிறது. யார் தலைவராக வந்தாலும் இந்த சில சில கடமைகளை, கடமை என்பது கூட விட கண்ணை மூடிக்கொண்டு சில விஷயங்களை கடைப்பிடித்தே தீர வேண்டும். அது அனுராவாக இருந்தாலும் சரி, ராஜபக்ச குடும்பமாக இருந்தாலும் சரி. ஆமாம், இந்த விடுதலை அனுராவால் ஏற்படுத்தப்பட்ட விடுதலையோ அல்லது உண்மையிலேயே நீதிபதியால் கொடுக்கப்பட்ட நீதியான விடுதலையோ அல்ல. உலக வல்லரசு நாடுகளின் அழுத்தங்களினால் அனுரா இந்த விடுதலையை ஏற்படுத்தி இருக்கிறார் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.